நம்ம மூக்கனேரி, சேலம் மூக்கனேரி. ரொம்ப மோசமாக இருந்தது ஒரு காலத்தில் இந்த இடம். வாக்கிங் வந்திருக்கேன், அதனால தான் மூச்சு வாங்குது. அந்த இடத்த வந்து முதல்ல வந்து இந்த பியூஷ் மானுஸ் இருக்கார் இல்லையா, அவங்க குரூப் தான் முதல்ல இந்த இடத்த வந்து கை வச்சாங்க. கை வச்சு பக்காவாக ரெடி பண்ணாங்க. இப்போ கவர்மெண்ட் வந்து இந்த இடத்த பக்காவாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க, சூப்பராக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. முதல்வரின் காலை உணவு திட்டம் வண்டி போகுது. ஏதோ கிராமத்துக்கு போயிட்டு இருக்காங்க போல இருக்கு. அப்படியே போவோம் முன்னாடி. கொஞ்சம் உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நடப்பாதை போட்டிருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து அப்படியே நடந்து ஏரியோட கடைசி வரைக்கும் போகலாம். அந்த தூரத்தில் வரைக்கும் இது தெரியுது பாருங்கள். ஜூம் பண்ணி காட்டுறேன்.
புரியுதுங்களா? அவ்வளோ தூரத்துக்கு போட்டிருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வருது இவ்வளோ தூரம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு சின்ன ஒரு ஷெல்டர் மாதிரி போட்டிருக்காங்க. மக்கள் வந்தால் உட்காரலாம். வந்து மழை வரும்போது கூட பிரச்சனை இருக்காது. இங்கே பாருங்கள். ஓஹோ, சூப்பராக இருக்குது பாருங்கள். மேபி இது மீன் பிடிக்கிறவங்களுக்கு மீன் வியாபாரம் பண்ணுறதுக்கான இடமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் இருக்குன்னு தோணுது. ஏன்னா இங்கே பரிசெல்லாம் நிற்கிது பாருங்கள். எப்படி இன்னும் ஒரு 4 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன் முழுசாக ரெடி ஆகிறதுக்கு. ஆனால் அப்புறம் முழு வீடியோ போடுறேன்.